பேசுவது என்பது உழைப்பு. பேசாமல் இருக்கிறது வந்து சோம்பேறித்தனம். இப்போ வந்து ஒரு கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கணும். தினமும் ஒரு மணி நேரமாவது குறைஞ்சது பேசிக்கணும். அப்போ தான் அவங்க வந்து சோம்பேறி கிடையாது, சோம்பேறி தம்பதி கிடையாது. அவங்க பேசிக்கிறதே கிடையாது. சும்மா என்னென்னா என்ன சாப்பிட்டியானா சாப்பிட்ட, தண்ணி தண்ணி கொடு, சாப்பிடுங்க, இது இதுதான் இவங்களுக்குள்ள பேச்சு. வேறு எதுவுமே இவங்க பேசிக்க மாட்டாங்க. நிறைய கணவன் மனைவி அப்படி தான் பேசவே மாட்டாங்க. இவங்கெல்லாம் சோம்பேறி தம்பதிகள். என்னென்னா பேசுகிறது தான் உழைப்பு. அந்த பேச்சு நீ வந்து வீட்டில் நீ வெளியில் போய் வேலை பார்க்கலாம், வீட்டுக்குள்ளே எவ்வளோ வேலை வேணாலும் நீ பார்க்கலாம், நீ ஒரு நிறைய பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் வீட்டுக்கு வந்தால் ஒரு கணவன் மனைவி அந்த தான் ஒரு குடும்பத்தில் ஒரு உழைப்பு இருக்குது, ஒரு குடும்பத்திற்கான உழைப்பு. அப்போ ஒரு குடும்பத்திற்கான உழைப்பு, ஒரு தாம்பத்திய உறவு, அதிலலாம் வந்து ஒரு க கணவன் மனைவி இவங்கெல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கணும். ஒரு மணி நேரமாச்சும் பேசிக்கணும் தினமும். அப்படி பேசலைன்னா அது சோம்பேறித்தனம். அப்படி பேசினா அது பேர் உழைப்பு. அவங்க உழைக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். குடும்பத்துக்குள்ளே உழைச்சாதான் உனக்கு இன்பம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். அப்போ நீ ஒரு குடும்ப அமைப்பில் எப்படி உழைப்ப அப்படின்னா, முக்கியமாக அதில் அடிப்படையானது, நீ வீட்டுக்கு வந்தால் அது வந்து ஓய்வெடுக்கிற இடம், டிவி பார்க்குற இடம் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. நம்ம வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வரோம்ல, வீட்டுக்கு வந்துட்டால் நம்ம யார்கிட்டையும் பேச வேண்டிய அவசியம் இல்லை, அது ஓய்வெடுக்க வேண்டிய இடம், சும்மா படுத்து டிவி பார்க்கலாம், எந்த வேலையும் யார்கிட்டையும் பேசணுங்கிற அவசியம் இல்லை, அந்த ஒரு கட்டாயம் ஒன்றும் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு வந்தால் எதுவுமே பேச மாட்டாங்க. வேலை செய்கிற இடத்துல எதாவது பேசுவாங்க, ஆனால் வீட்டுக்கு வந்தால் பேச மாட்டாங்க. அப்படி பேசணும். குடும்பங்கிறது ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தில் நீ எப்படி வேலை செய்கிற, எப்படி உழைக்கிற, நிறுவனத்தில் உனது உழைப்பு எந்த எந்த மாதிரி இருக்குது. இல்லை குடும்பங்கிற அந்த நிறுவனத்தில் நான் வீட்டுக்கு வந்தேனாக்கா படுத்து தூங்கிடுவேன், அல்லது டிவி பார்ப்பேன், யார்கிட்டையும் பேச மாட்டேன், மொபைல் ஃபோன் நோண்டிகிட்டு இருப்பேன் அப்படின்னா இது சோம்பேறித்தனமான ஒரு பங்களிப்பு. குடும்பம் என்கிற நிறுவனத்தில் நீங்கள் சோம்பேறியாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் குடும்பம் என்கிற நிறுவனத்தில் எப்படி உழைக்கணும்னா, முக்கியமாக கணவன் மனைவி வந்து ஒரு மணி நேரமாக தினமும் பேசணும் குறைஞ்சது. அந்த மாதிரி தினமும் பேசணும் அவங்களுக்குள்ள. அப்படி பேசுகிறது வந்து தான் சரியாக, அது வந்து உழைப்பு. அப்படி உழைக்கலைன்னா அது சோம்பேறித்தனம் என்பது. இப்போ சரி, அப்படி பேசணுன்னா சும்மா பேசிட முடியுமா? ஒரு மணி நேரமாச்சு தினமும் பேசணும் அப்படின்னா கணவனும் மனைவியும் ஒருவருக்கு ஒருவர் பிடிச்சிருக்கணும். பிடிச்சிருந்தா தான் பேச முடியும். பிடிக்காதவங்ககிட்ட ஒரு மணி நேரம் தினமும் எப்படி பேச முடியும்? பேச முடியாது. அப்போ பிடிச்சிருந்தா தான் பேச முடியும். பிடிச்சிருந்தா மட்டும் பேசிட முடியுமா? பிடிச்சிருக்கு அப்போ கூட பேசிட முடியுமா? உண்மையாக இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருக்கணும். பிடிச்சிருக்கணும், அப்புறம் உண்மையாக இருக்கணும். அப்போ தான் உனக்கு பேச்சே வரும். உண்மையாக இருக்கிறதுங்கிறது உண்மையாக இருக்கிறது இல்லை, நிரூபிக்கிறது. உண்மையாக இருக்கிறதுங்கிறது நான் உனக்கு உண்மையாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு உட்காந்து டிவி பார்க்குறது இல்லை, நிரூபிக்கணும் தினமும்.
நம்ம அன்றாடம் நாம் என்ன செஞ்சோம், என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சோம், யார்கிட்ட என்ன பேசினோம், என்னென்ன அனுபவங்களெல்லாம் சந்தித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசணும். மனம் விட்டு பேசணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருக்கிறது அப்படி தான் நிரூபிக்கணும். நான் என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒப்பிக்கிற மாதிரி தான், ஒப்பி ஒப்புவிக்கிற மாதிரி தான். நான் உனக்கு உண்மையாக இருக்கிறேன், இன்றைக்கி நான் வெளியில் போயிட்டு வந்தேன், இருந்தாலும் நான் உனக்கு உண்மையாக இருக்கேன் அப்படின்னு நிரூபிக்கிறது தான் அந்த ஒரு மணி நேரம் பேசுறது. ஒரு பே உண்மையாக இருப்பது என்பது உண்மையாக இருப்பதில்லை, உண்மையை நிரூபிப்பது. இன்றைக்கு நான் உனக்கு உண்மையாக இருந்தேன் என்று நிரூபிப்பது. ஒரு கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் நான் உண்மையாக இருந்தேன் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நிரூபிக்கணும். ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கணும். நான் என்ன பண்ணினேன் வாக்குமூலம் கொடுக்கணும். அதுதான் வந்து உண்மையாக இருக்கிறதுங்கிறது. அதனால் வந்து உண்மையாக இருந்தால் தான் பேச முடியும். உண்மையாக இருந்தால் தான் உழைக்கவே முடியும். பேச்சு பேசுவது என்பது உழைப்பு. ஒரு குடும்ப அமைப்பில் பேசுவது என்பது ஒரு பிரதான தலையாய உழைப்பு. ஒரு கணவனும் மனைவியும் பேசுவதற்குள்ள தினமும் ஒரு மணி நேரம் பேசணும். அது வந்து ஒரு தலையாய உழைப்பு. அந்த உழைப்பு வந்து அந்த உழைப்பை உழைக்கணும் அப்படின்னா நீ உனக்கு பிடிச்சி உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருந்தால் தான் உனக்கு அந்த மாதிரி பேசவே வரும். ஒரு உண்மையை நிரூபிக்கிற மாதிரி பேசணும். உண்மையை நிரூபிப்பதற்காக பேச வேண்டும். உண்மையை உண்மையை உண்மையாக இருப்பதை நிரூபிக்கிற நோக்கத்துடன் பேச வேண்டும். நான் உனக்கு இன்று உண்மையாகத்தான் இருக்கிறேன், இன்று வரை நான் உனக்கு உண்மையாகத்தான் இருக்கிறேன், இன்றைக்கே நான் சந்தித்த அனுபவங்களை நீ கேட்டாயானால் நான் உனக்கு உண்மையாக இருப்பது உனக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குமூலம் கொடுக்குற மாதிரி தான் தினமும் ஒரு மணி நேரம் பேசுவதோட நோக்கம். அப்போது பேசுவது என்பது ஒரு உழைப்புன்னா நீ உண்மையாக இருந்தால் தான் நீ பேசவே முடியும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ உண்மையாக இருந்தால் தான் உழைக்கவே முடியும். ஒரு குடும்ப அமைப்பில் நீ உண்மையாக இருக்கணும், அப்போ தான் உன்னால் உழைக்கவே முடியும். அதே மாதிரி எங்கே போனாலும் சரி, நீ செய் வேலை செய்கிற இடத்துலையும் சரி, தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, அங்கேயே நீ உண்மையாக இருந்தால் தான், உன் தொழிலுக்கு உண்மையாக இருந்தால் தான் அங்கேயே உன்னால் உழைக்க முடியும். அது மாதிரி குடும்ப அமைப்புலேயும் நீ உண்மையாக, நீ அந்த குடும்பத்திற்கு உனது மனைவிக்கு நீ உண்மையாக இருக்க வேண்டும். நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது. அப்போ தான் வந்து மனைவிக்கோ கணவனுக்கோ உண்மையாக இருந்தால் தான் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கவே முடியும். உண்மையாக இருந்தால் தான் பேசுவது என்பது ஒரு உழைப்பு என்றால் உண்மையாக இருந்தால் தான் நீங்கள் உழைக்கவே முடியும். உழைப்புக்கும் உண்மைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.